எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இன்றைக்கு நம்ம இந்த மேரக்காய் அப்படின்னு எங்கள் ஊரில் மேரக்கான்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. சில ஊரில் சீமை கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க, சில ஊரில் பெங்களூர் கத்திரிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட பயன்கள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். முக்கியமான பயன் ஒன்று இருக்குது, அதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன்.
இந்த யாருமே சாப்பிட பிடிக்காத இந்த சௌசௌ மேரக்காய் அப்படின்னு சொல்கிற பெங்களூர் கத்திரிக்காய் அப்படின்னு சொல்கிற இதை வந்து நம்ம வித்தியாசமாக செஞ்சு பார்க்கலாம். எப்போ பார்த்தாலும் அதில் நம்ம கூட்டு தான் செய்வோம். அதில் மருத்துவ பயன்கள் வந்து அவ்வளோ ஏராளம். ஆக்சுவலாக நம்ம இதை வந்து காயின்னு தானே நினச்சிட்ருக்கோம் இந்த சௌசௌவை. இது காய் இல்லை, இது ஒரு பழம். ஆமாம், இது ஒரு பழம்தான், ஆனால் நம்ம காய் நினச்சிட்ருக்கோம். இதில் ஏராளமான மருத்துவ பயன்கள் இருக்குது. இதில் நீர்ச்சத்து தான் அதிகம். weightlossக்கு ட்ரை பண்ணுறவங்க இந்த சௌசௌவை சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கலோரிஸ் கம்மியாக இருக்கும், நீர்ச்சத்து அதிகமாக இருக்கும். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சோடனே வெங்காயம், கூடவே கருவேப்பிள்ளை. கருவேப்பிள்ளையை எப்பயும் நல்லா இப்படி கட் பண்ணி போட்டிங்கன்னா அதோட வாசம் அதிகமாக இருக்கும். வெங்காயம் நல்லா வறுபட வணங்கிறதுக்கு உப்பு சேர்த்து வணங்குனீங்கன்னா வெங்காயம் சீக்கிரம் வணங்கிடும். வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் நான் இதில் சாம்பார் பொடி தான் சேர்க்க போகிறேன். தனி மிளகாய் தூளோ இல்லை மிளகாய் கொத்தமல்லி அரைச்சி வச்சுருக்க தூளோ நான் சேர்க்கறதில்ல. சாம்பார் பொடி சேர்த்து செஞ்சு பாருங்களேன், அது ஒரு டேஸ்ட்டு தனியாக இருக்கும். அப்புறம் வெய்ய காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஊறுகாய் இல்லையா, கவலையே படாதீங்க. இந்த மாதிரி வெங்காயத்தோட மிளகாய்த்தூள் போட்டு வணக்கி அதை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அதை தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சௌசௌவை போடலாம். இல்லை 90% தண்ணி தான் இருக்குது. ரொம்ப கலோரிஸ் கம்மியான காய்.
ஒரு சாலட் மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. எப்போ பார்த்தாலும் நம்ம கூட்டு செய்வோம், ஆல்ரெடி சாம்பாரில் போடுவோம். இந்த மாதிரி ஒரு நாள் பொரியல் செஞ்சு நல்லா பருப்பு தாளித்து சாப்பிடுங்க. எங்கள் ஊர் அரிசியும் பருப்பு சாதம் செஞ்சிங்கன்னா அதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இது ஃபேட்டு கம்மியாக இருக்குது. அதனால் weightlossக்கு ட்ரை பண்ணுறவங்க கண்ணை மூடிட்டு இதை ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் விட்டமின்ஸ் B6 B12க்கெல்லாம் நீங்கள் போய் தனியாக மெடிசன் எடுத்துகிட்டு இருப்பீங்க, தேவையே இல்லை. விட்டமின் சி இருக்குது. இந்த பரு வந்து அந்த இடத்துல கரும்புள்ளிகள் வருது பாருங்க, அது வந்து இதில் சரி பண்ணலாம். மக்னீசியம் இருக்குது, கிட்னிக்கு ரொம்ப நல்லது. இது நம்மளோட ஹை பிளட் ப்ரெஷரை குறைக்குது. நீங்கள் கலோரிஸ் கம்மியாக இருக்கனால இதை சாப்பிட்டுட்டு இது பண்ணும்போது நம்ம ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவு கம்மியாகுது. இதில் பொட்டாசியம் இருக்குது. கொஞ்சம் எந்த காய் போட்டாலும் உடனே தண்ணி தெளித்து மூடி வச்சிடாதீங்க. கொஞ்ச நேரம் இப்படி வணக்கி விட்டிங்கன்னா அந்த தண்ணி காயில் இருக்க நீர் சத்து இப்படியே கம்மியாயிடும். அதனால் சீக்கிரம் வெந்துடும். நிறைய தண்ணி ஊற்றி வேக வைக்கும்போது அதில் உள்ள சத்துக்கள் மெக்னீசியம் மினரல்ஸ் விட்டமின்ஸ் எல்லாம் அழிஞ்சு போயிடும். அதனால் இப்படி கொஞ்சம் நேரம் வணக்கிட்டு லைட்டாக தண்ணி தெளித்து மூடி வச்சிங்கனாலே போதும். இப்போ என்ன சொன்னேன், இதில் பொட்டாசியம் இருக்கிறனால நம்ம கிட்னியில் உப்பு சேருவதை வந்து தடுக்குது, உப்புச்சத்தை குறைக்குது. ப்ரெக்னென்சி பீரியடில் நிறைய பொண்ணுங்களுக்கு பிபி ரைஸ் ஆகும். அப்போ இந்த சௌசௌ சாப்பிட்டிங்கன்னா அது நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். ஆனாலும் ப்ரெக்னென்ட் லேடிஸ் டாக்டரோட அட்வைஸ் படி இதை எடுத்துக்கோங்க. இந்த கார்டியோவாஸ்குலர் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்மளோட தமனி அதில் வந்து ஏற்படுற கடினத்தன்மையை இது குறைக்குது. இப்படி பலவித பயன்கள் இருக்கிற சௌசௌவை நம்ம பிடிக்காம அவாய்ட் பண்ணிடுறோம். அப்படி பண்ணாதீங்க. இதை நீங்கள் சாப்பாட்டில் சேர்த்துக்கோங்க. சமையலில் உப்பு சத்து அதிகமாகிடுச்சுன்னா, குழம்புல இதிலெல்லாம் உப்பு அதிகமாகிடுச்சுன்னா இப்போ உருளைக்கிழங்கு போடுவாங்க. இந்த மாதிரி சௌசௌ ஒரு பீஸை கட் பண்ணி 2 துண்டு துண்டு போட்டிங்கன்னா உப்போட அளவு கம்மியாயிடும். எப்படி நீர்ச்சத்து உள்ள காய்கறிகளை வந்து உப்பு அதிகமான குழம்புல போட்டால் அதோட உப்போட அளவு கம்மியாகும். முக அழகுக்கு கூட இது பயன்படும் சொன்னந்தானே. அந்த பரு வந்து இருக்கிற கரும்புள்ளிகள் இதில் சரியாகும். நம்ம ஸ்கின்னுக்கு நிறையா நன்மையை கொடுக்குது. அப்படிப்பட்ட காயை நம்ம பிடிக்காமல் சாப்பிடாம இருந்துடும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு பொரியல் செஞ்சு சாப்பிடுங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இப்போ தான் என்னோடய சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் my channel. நன்றி. ஒன்று சொல்ல மறந்துட்டேன். காய் இப்படி நல்லா வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வேணும்னா தேங்காய் திருவி சாப்பிடுங்க. weightloss பண்ண நினைக்கிறவங்க தேங்காவை அவாய்ட் பண்ணிவிடுங்க. சாப்பாட்டில் போட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். கால்சியம் சத்து நிறைந்தது. பெண்களுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் கால் வலி கை வலி வந்துடும், கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்கும். அவங்க கட்டாயம் இதை எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துருச்சு. இப்படியே கூட சாப்பிட்லாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் தேங்காய் ஆட் பண்ணுறீங்கன்னா அடுப்பை நிறுத்திட்டு தேங்காய் ஆட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு ஏதோ ஒரு ஃபார்மில் இதை கொடுங்க. கால்சியம் சத்து இன்றைக்கி ரொம்ப தேவை. இதுக்காக நம்ம தனியாக மெடிசன் எடுத்துகிட்ருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறையா டிப்ஸ் சொல்லியிருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.